வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் உள்ள மிக சக்தி வாய்ந்த கோயில்களில் ஒன்றான திருவண்ணாமலையார் கோவிலுக்கு பல மாநிலங்கள்ல இருந்து பக்தர்கள் வருவது உண்டுங்க. ஆனா இப்ப சமீப காலமாவே ஆந்திரா மக்களுடைய வருகை அதிகரிச்சிருக்குங்க. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆந்திராவை சேர்ந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் ஜகந்தி கோட்டீஸ்வர ராவ் அவர்கள் 5-6 வருஷமாவே திருவண்ணாமலை கோயில் அவங்களுடைய குலதெய்வனும், மேலும் திருப்பதியை விட திருவண்ணாமலை கோயிலுக்கு போறது நல்லதுன்னு அவர் சொல்லிட்டு வராருங்க. இப்போ தெலுங்கு மக்களுடைய வருகைக்கு ஏற்ப நம்ம தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தெலுங்கை தாய்மொழியாய் கொண்ட முதல்வர் என்ன பண்றாருன்னா, திருவண்ணாமலை கோயில்ல இருக்கக்கூடிய அறிவிப்பு பலகையில இருந்து திருவண்ணாமலை முழுக்க இருக்கக்கூடிய விளம்பர பலகை எல்லாத்துலயுமே தெலுங்கு பேரை நிறுவி தமிழை வந்து புறக்கணிச்சிருக்காருங்க. இது நாள் வரைக்கும் தமிழர்களாகிய நாம பல உரிமைகளை இழந்திருக்கும். அதனால மக்களை தெலுங்கு பெயரை நீக்கி தமிழ் பெயரை வைக்க நாம அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம். தமிழர்களாகிய நாம் எந்த தேசிய இனத்துக்கும் எதிரானவங்க இல்ல. வாங்க சாமி கும்பிடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா எங்க மொழியையோ அடையாளத்தையோ அழிக்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க ஒருபோதும் விட மாட்டோம். அதற்கு தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய seeman கரங்களை வலுப்படுத்தி தூய தமிழ் தேசியம் வளர பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.